ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து என்ன பண்ண போகிறோம்னா, காட்டுக்குள்ளேயே ஒரு நாள் வாழ்கிறது எப்படி. நம்ம இப்போ எங்கேயாவது ஒரு காட்டுக்குள்ளே போய் மாட்டிக்கிறோம். நமக்கு இங்கே எந்த பொருளும் இருக்காது. ஆனால் காட்டுக்குள்ளே உள்ள பொருட்களை வச்சு எப்படி நம்ம வாழ முடியுங்கிறத நான் இன்னைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன். இது நம்ம பாரம்பரிய முறைகளில் காட்டுக்குள்ளேயே அலைஞ்சி எந்த பொருளுமே இல்லாமல் ஒரு வெறும் தீப்பெட்டி, ஒரு தீ முட்டுறதுக்கு ஒரு பொருள் இருந்தால் நம்ம எப்படி சமைச்சு சாப்பிட முடியும், எப்படி உயிர் வாழ முடியுங்கிறத காட்ட போகிறோம். இன்றைக்கி நாங்கள் வந்து நண்டு பிடிக்கிறதுக்கு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லை, வாத்து முட்டை எடுக்கிறது, நண்டு பிடிக்கிறது, மீன் பிடிக்கிறது, இது சம்மந்தமாக அவ்வளோ விஷயங்கள் நான் இன்னைக்கு சொல்லி தரப்போகிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பசங்க நண்டு தோண்டிட்டு இருக்காங்க.
ஆன் பண்ண பிறகு
நண்டு இருக்குங்கிறாங்க, நண்டு பிடிக்கிறோம்.
ஏ வாடி எடுத்து விடுங்க.
இது வந்து கழனி நண்டு.
கொஞ்சம் தோணும்
மருத்துவ முறைகள்லையும் சரி, பல விஷயங்கள்லையும் சரி, ரொம்ப மிக சிறப்பான கழனி நண்டு பிடிச்சிட்டு இருக்காங்க பசங்க.
இது பின்னாடி
அதுதான் இப்போ வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம்.
அந்த வண்டியில போட்டு வச்சிருப்பேன்.
அந்த கரையெல்லாம் கையை விட்டு பிடிச்சிடலாம். இதில் ஆழமாக இருக்கும் மாப்பிள்ள.
நான் ஆன் பண்ணியாச்சா? முதல் நண்டை நம்ம நண்பர் பிடிச்சிட்டாராம்.
இது வாட்டரில் இங்கே தான் இருக்கு.
இது முதல் போனி. ஓகே ஓகே ஓகே. உள்ள போடு, உள்ள போடு. முதல் நண்டு நம்ம பிடிச்சிருக்க முதல் நண்டு பார்த்துடுங்க. பிடிச்சோன்னு சொல்லுனே
இல்ல
நண்பர் ஒரு வீடியோ பார்த்தாங்க.
இங்க இங்க இங்க
ஏ இரு, அப்படியே இரு, நீ வச்சுக்கா.
மேட்டாப்ல
வா. சரி, ஒருத்தர் நம்மகிட்ட வேலையே
எடுத்தாச்சு எடுத்தாச்சு. ஏ கையில எடுக்க போறோம்.
வரும். நம்ம
இல்லை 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 இல்லை,
போடு போடு தம்பி, கட்டட கடையில வத்தப்படி வாங்கிட்டா போ.
நேரம் அடி கடியில நீ
2
கடி
3
வத்தப்படி வத்தப்படி வாங்க.
இந்தாரம் இப்போ கடி.
எடு எடு எடு. முங்கி எப்படி நண்டு பிடிக்கும்? கை எட்டாது தம்பிக்கு, கை எட்டாது, அதனால போக மாட்டேங்கான்.
அதான் அந்த கரையெல்லாம் ஒரு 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 அடி தான் இருக்கும்.
நாலாவது நண்டு. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இது நாலாவது நண்டு.
500
உள்ளால இருக்கு.
அப்போ அடுத்ததுக்கு போ.
தெரியுங்களா?
ரெண்டு இருக்கு.
இருக்கா தூக்கு
எழுபத்தஞ்சு
கை மாத்துவோம்.
கண்டுபிடிச்சிட்டேங்கிற அப்படியே நண்டை.
நோட்டா எவ்வளோக்குள்ளதா?
ஒன்றும் இல்லை, சும்மா கொஞ்சம் ஓட்டை போட்டு போகும்போது நம்மளால் அப்படி கத்தம் அப்படி பிடிச்சிருவாரு,
வாய நினைச்சு
அப்படியே அப்படியே ப்ளே ப்ளே பண்ணிக்காங்க.
கவலைப்படாங்க.
உள்ள வரைக்கும் கை உங்களுக்கு குத்தணும்.
பிடிச்சிட்டிங்களா? அப்படி தோணுங்க தோணுங்க.
இல்லை இல்லை, உள்ள போயிட்டு
நீ வீட்டில் போய் வாய்ஸ் எடிட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீடியோ பார்த்து எடிட் பண்ணிடலாம்.
அதுக்கு என்ன
ஆனால் அது ஒரு ரெண்டு திருப்பு பார்க்கணும். எப்படி
உள்ளே இருக்குங்காரு.
அதுக்கு தான் ஓடிடுமே. இவன் தாண்டி தண்ணி
அது எங்க போவோம்?
அண்ணா அண்ணா நான் அடுத்த நண்டை பிடிச்சிட்டாங்க. கையில் கடிக்குங்கிறாரு. எடுங்க எடுங்க. ஆ
ஓகே ஓகே.
உள்ளே போடுங்க, உள்ளே போடுங்க.
நம்மளுக்கு தானே.
நான் பிடிச்சிட்டேங்கிறாரு.
யோ, ரெண்டு கிலோ நன்றிக்கியா?
ரெண்டு ரெண்டு நண்டு ரெண்டு ரெண்டு பிடிச்சிருக்காரா?
எதுக்கு எடுக்கும்போதா?
நீங்கள் பார்த்துட்டே இருங்க.
ஆமா, இது ஒண்ணு, இது ரெண்டு.
ஆ ஒன்று
ஆமா,
உள்ளே போடுங்க, உள்ளே போடுங்க. காட்டுங்க, நம்ம வியூவர்ஸ் காட்டுங்க.
கலங்கி போச்சா? பொந்து மட்டும் மறைஞ்சா போச்சு.
ரெண்டு ரெண்டு. Okay okay.
இது இதோ நம்ம தோண்டி விடுங்கிற வேலை தானே. முள்ளுன்னு பார்க்க மாட்டான்.
இது வரைக்கும் பிடிச்சிருக்க நண்டு.
இருக்கு, வீடியோ இருக்கு.
இப்போ நம்ம நண்பர் ஒருத்தர் தண்ணிக்குள்ளே ஒரு வாத்து முட்டையை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை எடுக்க போயிட்டுருக்கோம். அவர் எங்கே இருக்காரு, எப்படி கண்டுபிடிச்சிருக்காருங்கிறத பார்ப்போம். அவர் நம்மளை அங்கேருந்து கூப்பிட்ருக்காங்க. தண்ணிக்குள்ளே வாத்து வந்து முட்டை விட்டு வச்சுருக்கோம். அவங்க வந்தோன்னே அதை ஓடிட்டு ஆனால் அவங்க முட்டையை கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. ரைட்டு, இந்த முட்டையும் நம்ம சேர்த்து சமையல் பண்ண போகிறோம். இப்போ நம்ம நண்டை வந்து நம்ம கிடைச்ச கழனி நண்டை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்ததாக சட்டியில் அடுப்பு ஏற்றி நம்ம நண்பர் நல்லா சமையல் பண்ணக்கூடியவர் அழகுமுத்துன்னு பேர். அவர் வந்து அதுக்குள்ளே என்னெல்லாம் இப்போ சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறோம். அன்னைக்கு சொல்லுங்கள், நீங்கள் அதுக்குள்ளே என்னெல்லாம் போட்டிருக்கீங்க?
வெங்காயம்,
அந்த அவங்க சொல்கிறாங்க வெங்காயம்,
வெங்காயம், பச்சை மிளகாய், கடுகு, கடுகு சாத்து பண்ணிட்டு இருக்கோம்.
வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு, இது மூணையும் போட்டு எண்ணெயில் போட்டு அதை வேக வச்சுருக்காங்க. அந்த கிறிஸ்பி வர்றதுக்காக அந்த வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு மூணும் நல்லா வேகிறதுக்காக வச்சுருக்காங்க.
செல்லு இப்போ எரிஞ்சு போகும் பாத்துக்க.
இப்போ அடுத்தா நம்ம வந்து உள்ள தக்காளி போட்டுட்ருக்கோம்.
ஏல
தக்காளி அந்த மாதிரி புளிப்பு வகைகளை கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்க்கணும்.
இங்க வா.
காரத்தையும் நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். இது ஏன்னா இது வந்து கடல் நண்டு கிடையாது, கழனி நண்டு. இதுக்கு வந்து இந்த புளிப்பு காரம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த ஒரு சின்ன ஸ்மெல்லு ஒன்று வரும். அது வராமல் இருக்கிறதுக்காக நம்ம தக்காளி அல்லது புளி சேர்க்கணும். நம்ம புளி சேர்க்கறது இல்லை, அதனால் தக்காளி ஜாஸ்தியாக சேர்த்துக்கிறோம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக யூஸ் பண்ணால் தான் இந்த மாதிரி சமையல்கள் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக நம்ம சாதாரணமாக ரீஃபைண்ட் எல்லாம் அதெல்லாம் பயன்படுத்தலை, பாமாயில் தான் பயன்படுத்துகிறோம்.
இவங்களோட கருத்து என்னன்னு கேட்டுக்கிடுவோம். சொல்லுங்க சார்.
கொஞ்சம் தக்காளி வசங்கிட்டு, தக்காளி வசங்கலாம்.
நீங்க சார், நீங்க சொல்லுங்க சார்.
அடுத்து நம்ம போட போகிற பொருள் வந்து இஞ்சி பூண்டு. நம்ம இப்போ பயன்படுத்துகிறது வந்து ரெடிமேடு இஞ்சி பூண்டு தான். ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா வீட்டில் அரைச்சி போடுறது தான் அந்த நல்ல சுவையை தரும். இது வந்து ஏற்கனவே இது ரெடிமேடு பொருளுங்கிறதுனால இது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு கெமிக்கல். அடுத்ததாக நம்ம பயன்படுத்துகிறது வந்து சாதாரண சிக்கன் மசாலா.
அடுத்து வந்து மட்டன் மசாலா.
மசாலா வந்து லாஸ்ட்ல தான் போடணும்.
இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் வரும். நீங்கள் வெறும் சிக்கன் மசாலா மட்டும் பயன்படுத்தினீங்கன்னா இந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அது கூட மட்டன் மசாலாவும் யூஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த கலரும் வரும் உங்களுக்கு. இன்னொன்று அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் வரும்.
இல்ல ஏன்
என்ன போட்டு கேட்டேன்.
அடுத்து இது வந்து சாதாரண 2 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய கறி மசாலா.
ஏன் வீட்டில் இருந்து ஃபோன் வந்தால் எடுத்துக்கிறாங்க, சண்டே ஆயிரும்.
இது கட்டாயம் இது இன்னொரு ஒரு வித்தியாசமான ஃப்ளேவர் தரும். நீங்கள் ஒருக்கா பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அடுத்து நம்ம அந்த மசாலா போட்ட பிறகு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கணும். நீங்கள் நல்லா பாருங்கள், தெரியும் அந்த கிரேவி வந்திருக்கும் உங்களுக்கு.
அஞ்சாம் நம்பரை போகிறோம்.
இனிமேல் தான் நம்ம அதில் வந்து நண்டை ஆட் பண்ண போகிறோம், நண்டை சேர்க்க போகிறோம். இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த கிரேவி வந்து ஆல்ரெடி வந்திருக்கும். இந்த கிரேவியை கூட நீங்கள் தனியாக உணவுக்கு பயன்படுத்திக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
சட்டியில் பிடிக்கல, நீர் போடும்.
இது கூட நம்ம வந்து இப்போ வந்து நண்டை ஆட் பண்ண போகிறோம்.
99 நல்லா பிசைஞ்சு போடுங்க. ஓகே.
டீ கையில் பிடிக்க இந்த சைடில் இருந்து தின்னுங்க.
நம்ம அப்படியே வந்து நல்லா நண்டு வேகிற வரைக்கும் விட்டுறணும். தொடர்ந்து கிண்டிகிட்டே இருக்கணும். தண்ணி எதுவும் நம்ம உள்ளே யூஸ் பண்ணிடக்கூடாது. அந்த ஃப்ளேவர் போயிடும். நம்ம மசாலாவில் கிடைக்கக்கூடிய அந்த ஃப்ளேவருக்கு போயிடும். ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறலாம். நம்ம இப்போ எல்லாம் நல்லா வெந்து வந்துட்டு நம்ம அந்த குளத்துக்குள்ளே கிடைச்ச அந்த வாத்து முட்டையை நம்ம இதோட ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா வாத்து முட்டையை வந்து நாங்கள் சாணியில் பொரிஞ்சு சுடலான் இருந்தோம். அதுக்குரிய நேரம் இல்லை, இன்னொன்று பசி அதிகமாயிட்டு இதை பார்த்த பிறகு சாப்பிடாம இருக்க முடியல. அதனால் உடனே இப்போ அந்த வாத்து முட்டையும் நம்ம அது கூட சேர்க்குறோம். நல்லா வெந்து வந்துட்டு இந்த முட்டையும் வந்த உடனே நம்ம சாப்பிட வேண்டியதுதான் நம்ம அடுத்த வேலை.
பிளேஸ் எப்படி கண்டுபிடிச்சான்?
டியர் ஃப்ரெண்ட்ஸ், செமையாக ரெடி ஆகிட்டு நம்ம கழனி நண்டு, அதாவது வயக்காட்டு நண்டு, இது எப்படி வந்திருக்கு நான் இப்போ சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பாருங்க. இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் உங்கள் வாழ்நாளில் ஒரே ஒரு திருப்பு இதே மாதிரி பண்ணி சாப்பிடணும்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே.
இந்த டேஸ்ட் நீங்கள் எவ்வளோ பணம் எவ்வளோ காசு கொடுத்தாலும் உங்களுக்கு கிடைக்க போகிறது இல்லை. டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு திருப்பு இதை நீங்கள் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள்.
இது யாக்கோபு பிரியாணி கடையில இது கிடைக்காது.
இது அவ்வளோ அருமையாக இருக்குது. இதில் இன்னும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது.
அருமையா இருக்கு. சாப்பிட்டு முடிச்சிருக்காரு.
ஆன கறி, ஆட்டுக்கறி.
சளி அது மட்டும் இல்லை, ஆண்மை குறைவுள்ளவங்களுக்கு வயக்காட்டு நண்டு வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் வாழ்நாளில் ஒரே ஒரு திருப்பு சாப்பிட்டு பாருங்கள். இதோட மருத்துவ குணங்கள் உங்களுக்கு தெரியும்.